வணக்கம் மக்களே, பேங்க் ஆஃப் மகாராஷ்டிராவில் வேலை வந்து அறிவிச்சிருக்காங்க. காலி இடங்கள் 195. அப்ளை வந்து ஆன்லைனில் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டத்திலும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இது எப்படி விண்ணப்பிக்கணும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஜாப் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு வீடியோக்கில் ஒரு லிங்க் கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணிக்காங்க. கிளிக் பண்ணால் அந்த இடத்துக்கு நீங்கள் வந்துருவீங்க. இங்கே ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, என்ன டைப், வேகன்சி எவ்வளோ இருக்குது, அதுக்கப்புறம் ஜாப்போட லொக்கேஷன் என்ன எஜுகேஷன் தேவை, அதுக்கப்புறம் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அப்படியே கீழே போனீங்கன்னா இன்னும் என்னென்ன ஜாப்லாம் வேகன்சி இருக்குது அப்படின்னு சொல்லி டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க, எவ்வளோ ஜாப் வேகன்சி இருக்குன்னு. அப்படியே ரைட்டாக நீங்கள் ஸ்வைப் பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு ஏஜ் லிமிட் என்ன அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. அப்படி கொஞ்சம் போனீங்கன்னா சேலரி இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அப்படியே நீங்கள் கீழே போனீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணக்கூடிய ஃபார்ம் இங்கே தான் இருக்கும். அது பிடிஎஃப் இல்லை அப்ளிகேஷன் ஃபார்மாக இருக்கும். நீங்கள் எது வேணுமோ உங்களுக்கு டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் அது மாதிரி நீங்கள் கிளிக் பண்ணாலே அந்த ஃபார்ம் டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த டவுன்லோட் ஃபார்மை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்காங்க. ஓப்பன் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் மொத்தம் 150 பேஜஸ் இருக்குது. இங்கே வந்து நிறைய வேலைவாய்ப்பு வந்து இருக்குது. அதை நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. இது நம்ம ஏதாச்சும் வந்து மிஸ் பண்ணியிருந்தால் இவங்க இங்கே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இது நீங்கள் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண வேண்டியிருக்கும். அதனால் வந்து இதை நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ மறக்காமல் இந்த 50 பேஜஸும் நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துருங்க. நம்ம சொன்னால் ஃபுல்லாக அந்த 50 பேஜ் நம்மளால் சொல்ல முடியாது, வீடியோ ரொம்ப லென்த் ஆயிரும். ஸோ அதனால் நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. ரீட் பண்ணி பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சிடும் மக்களே. ஓகே, நம்ம இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிக்காங்க, உங்கள் நண்பர் ஷேர் பண்ணுங்கள்.